வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் விவசாயி முதல்வன் சேனல். அன்பு உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம சேனல். அன்பு உறவுகளே, காலையில நான் ஒரு தந்தியில வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்னன்னா, திமுக பாஜக மீது விஜய் கடும் தாக்கு அப்படின்னு போட்டு முதல் பேஜ்லயே போட்டாங்க. நான் பார்த்தேன், எப்போ இவர் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாரு, இவரு எப்போ பேசினாரு திமுக பாஜக பத்தி அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா பார்த்தேன், லெட்டர் பேடில் தாக்கினார் அப்படி தானே போடணும். இவங்க அப்படி போட மாட்டாங்க, தாக்கல், கடும் தாக்கல் அப்படின்னு போடுவாங்க. இனிமே மீடியாவிலே லெட்டர் பேடால் தாக்கினார் திமுகவை பாஜகவை அப்படின்னு போடுங்க, புரியுதுங்களா? அண்ணன் சீமான் அண்ணன் என்ன சொல்றது, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த 4 கட்சியும் விரல விட்டு ஆட்டினவர் தான் நம்ம அண்ணன் சீமான். அதை எப்பனாவது உங்க பத்திரிக்கையில முதல் பேஜில் போட்டிருக்கீங்களா சொல்லுங்க? இந்த 15 வருஷமா நாங்க கட்சியை கத்திக்கிட்டே தான் இருக்கோம். எப்பயாவது பிஜேபி, காங்கிரஸ், திமுகவை வெறும் தாக்குனார் அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பேஜில் போட்டிருக்கீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னா 600 கோடி பிரசாந்த் கிஷோர் கிட்ட, அதுல 1 கோடி உங்ககிட்ட இருக்கு மீடியா அவர்களே. அப்ப என்ன பண்ணுங்க, விஜய்க்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு தமிழுக்கு நாட்டுக்காக உண்மையா இருக்கிற உழைக்கிற கத்துறவங்க வந்து போடுவீங்களா? போட மாட்டீங்க. எங்களுக்கும் ஒரு காலம் வரும், வரும்போது மீடியா நேயர்களே அப்ப தெரியும் உங்களுக்கு. நன்றி. நாம் தமிழர்.